لا إله إلا الله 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 محمد رسول الله صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. بسم الله الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: فضلت على الأنبياء بست. எந்த நபிமார்களுக்கும் கொடுக்கப்படாத ஒரு தனி சிறப்பு நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு 6 விஷயங்கள். இந்த 6 விஷயங்கள் நம்முடைய நபிக்கு மாத்திரம்தான் கொடுத்து சிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற நபிமார்களுக்கு இந்த 6 விஷயம் கொடுக்கப்படவில்லை. நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உஅதீது ஜவாமிஅல் கலிம். முதலாவது தனி சிறப்பு உஅதீது ஜவாமிஅல் கலிம். சொற்கள் சிறிய சொற்களாக இருந்தாலும் அதனுடைய கருத்துகள் நிறைந்ததாக, பொருள் நிறைந்த வார்த்தைகளாக இருக்கும். ஜாமிஉல் கலிமாத் என்று சொல்லப்படுகிறது. சின்ன வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அதில் 1000 உட்கருத்துக்களை அடங்கிய கருத்துகளாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நம்முடைய நபிக்கு மாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது நுசிர்து பிர்ருஅபி, பயத்தை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி செய்யப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு நடந்து வருகிறார்கள் என்று சொன்னால் சுமார் 200 கிலோமீட்டருக்கு அப்பால் எதிரிகள் பயப்படுவார்கள். அந்த அளவிற்கு நபியினுடைய வருகை, அந்த வருகையை குறித்து எதிரிகள் அறிந்தால் அவர்கள் அச்சமடைவார்கள் என்ற இரண்டாவது தனி சிறப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது வ உஹில்லத் லியல் கனிமத் பொருட்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹலாலாக ஆக்கப்பட்டுள்ளது. கனிமத் பொருட்கள் என்றால் போரில் வெற்றி பெற்று அதில் கிடைக்கக்கூடிய பொருட்களை கனிமத் பொருள் என்று சொல்லப்படும். முந்தைய காலகட்டத்தில் எல்லாம் அந்த கனிமத் பொருட்களை ஒரு இடத்தில் வைப்பார்கள். வானத்திலிருந்து ஒரு நெருப்பு வரும், அந்த நெருப்பு வந்து கரிச்சிட்டு போயிடும். ஆனால் நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் அது ஹலாலாக ஆக்கப்பட்டிருக்கிறது. நான்காவது, வஜுஇலத் லியல் அர்லு தஹூரன் வ மஸ்ஜிதா. பூமியில் எல்லா இடமும் சுத்தமான இடமும் சுத்தமான பூமி எல்லா இடமும் மஸ்ஜிதாக உங்களுக்கு ஆக்கப்பட்டிருக்கிறது. நாம் எங்கேயாவது பிரயாணத்துல போறோம், சுத்தமான இடம் இருந்துச்சா அங்க முசல்லா விரிச்சு தொழுதுக்கலாம். எந்த இடம் வேண்டுமென்றாலும் சுத்தமான இடமாக இருந்தால் நாம் அங்கு தொழுது கொள்ளலாம். ஆனால் முன்னால் வாழ்ந்த சமுதாயத்திற்கு அப்படி இல்லை, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் மாத்திரம்தான் தொழுக முடியும். ஐந்தாவது, உர்சில்து இலல் ஹல்கில் காஃபத்தன். நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு சமுதாயத்திற்கும் நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழு படைப்பிற்கும் நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். முன்னால் வாழ்ந்த சமுதாயம் எல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் இவங்கெல்லாம் அவங்களுடைய கூட்டத்துக்கு மாத்திரம்தான் நபி. ஆனால் முழு உலகத்திற்கும் முழு படைப்பிற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நபி. நமக்கு மட்டும் நபி அல்ல, மனுஷங்களுக்கு மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அனுப்பப்படல. மரம், கட்டை, மரக்கட்டை, கல், மண் எல்லாத்துக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அனுப்பப்பட்டார்கள். ஏன்? மரக்கட்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிச்சு, கல்லு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிச்சு, மண்ணு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிச்சு, எல்லா வஸ்துவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடியதாக இருந்துச்சு. ஹுதிம பியன் நபியூன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நபித்துவம் என்பது முடிக்கப்பட்டு விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இறுதி நபி என்று 6 தனி சிறப்புகள். சின்ன சொற்களாக இருக்கும், அதனுடைய உட்கருத்துகள் அதிக ஆழமானதாக இருக்கும். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு வருகிறார்கள் என்று சொன்னால் தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய எதிரிகள் பயப்படுவார்கள். இரண்டாவது சிறப்பு. மூன்றாவது, கனிமத் பொருட்கள் ஹலாலாக ஆக்கப்பட்டிருக்கிறது. நான்காவது, பூமியில் எந்த இடத்தில் வேண்டுமென்றாலும் தொழுது கொள்ளலாம். ஐந்தாவது, எல்லா வஸ்துக்கும் எல்லா படைப்புக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். ஆறாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நபித்துவம் இறுதித்துவம் முடிந்து விட்டது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கென்றே கொடுக்கப்பட்டுள்ள ஆறு தனி சிறப்பு என்பதை நமக்கு ஹதீஸின் ரீதியிலே, ஹதீஸின் வாயிலாக சஹாபாக்கள் பெருமக்கள் சொல்லித் தருகிறார்கள். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக்.
بكلمات الله التامات كلها من شر ما خلق.
பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம்.
بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء
அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக்.
أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق.